வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னால திருச்சி சூர்யா ஒரு மாசத்துக்கு மேலே இருக்கும் பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டார். அப்போ வந்து அண்ணாமலையை பற்றியும் மற்றபடி தமிழிசையை பற்றியும் மிக கேவலமான பதிவுகள் மற்ற சோ சோ பேச்சுக்கள் இருந்தது. அதே நேரத்தை தமிழிசை செய்த ஊழல்களை நான் வெளியிடுவேன் அப்படின்னாரு. ஆமா, அது எதிர்பார்த்து காத்திருந்த சூழல் வந்து ஒரு ஆபாசமாக ஒரு காதலித்தவர்கள் பேசக்கூடிய ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு திருச்சி சூர்யா வெளியிட்டு இருக்காங்க எக்ஸ் தளத்துல. அதாவது வந்து அந்த ஆண் வந்து இடும்பாவனம் கார்த்திக், அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு ஒரு பிரதிநிதி, ஒரு உறுப்பினர். மற்றபடி மோனிஷ் அப்படிங்கிற ஒரு இளம் பெண், ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க. அதாவது ஆடியோ காதலிக்கிறாங்க. காதலிச்ச வகையில் அப்புறம் காதலர்கள் எவ்வாறு பேசிக்குவாங்க, கொஞ்சம் அதுல ஆபாசம் கலந்திருக்கும், அப்புறம் காமம் கலந்திருக்கும், அப்புறம் காதல் கலந்திருக்கும், மூணு கலந்த மாதிரி இருக்கும். அது எப்படி அந்த ஆடியோ திருச்சி சூர்யா கையில கிடைச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த பேச்சு வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னால பேசியிருக்காங்க அந்த மோனிஷ் அப்படிங்கிற அந்த இளம் பெண்ணும், மற்றபடி வந்து இடும்பாவனம் கார்த்திக் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பேசியிருக்கிறாங்க. அது வந்து திருச்சி சூர்யா கையில கிடைச்சு அதை வந்து இன்னைக்கு வந்து எக்ஸ் தளத்துல பதவிட்டு இருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து அப்புறம் சில பேர் ஆபாசமான வார்த்தையெல்லாம் பதிவிடுவாங்க இல்லையா, அது நார்மல் தான். எக்ஸ் தளத்துல வந்து தன்னுடைய கருத்தை பதிவிடுவாங்க. திருச்சி சூர்யா பதிவிட்டு இருக்கார் தன்னுடைய எக்ஸ் தளத்துல. அதையெல்லாம் விட அது எவரு அது வந்து இவருக்கு எவ்வாறு கிடைத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். கேட்டா வந்து அந்த இளம் பெண் வந்து மோனிஷ் அந்த அம்மா வந்து என்னுடைய செல்போன் உரையாடலை ஹேக் செய்து திருச்சி சூர்யா வந்து பதிவிட்டிருக்காரு, அதனால வந்து இவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்து அந்த பதவி நீக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் கமிஷனர் ஆபீஸுக்கு ஆன்லைன்ல வந்து இன்னைக்கு புகார் அமைச்சிருக்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பதிவும் ஓட்டிருக்காங்க இதே திருச்சி சூர்யா. அதாவது வந்து அண்ணனை மிஞ்சிய தம்பிகள் அப்படின்னு அந்த பெண்ணினுடைய சில புகைப்படங்கள், மற்றபடி சில பொய்யான செய்திகள் அப்படின்னு ரெண்டு விதமான வீடியோ போயிட்டு இருக்கு இன்னைக்கு. அதை வைத்துக்கொண்டு அந்த மோனிஷ் அந்த அம்மா வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, இது வந்து பெண்களுக்கான இழுக்கு. மற்றபடி வந்து என்னுடைய செல்போன் ஆடியோ உரையாடலை ஹேக் செய்து திருச்சி சூர்யா வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் இதன் மூலமாக அவர்கள் வந்து வழக்கு பதிவு செய்து, மற்றபடி வந்து பெண்ணை மிரட்டுதல், மற்ற சோன்ஸோ பல விதமான கேஸெல்லாம் இருக்கு, புக் பண்ணுன்னு சொல்லி போட்டு பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றபடி வந்து திருச்சி சூர்யா பாஜகவிலிருந்து விலக்கப்பட்ட ஒருவர், நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர் இடும்பாவனம் கார்த்திக், ரைட்டு. மோனிஷா அப்படிங்கிறவர் எந்த கட்சியும் சாராதவர். மோனிஷாங்கிறவர் வந்து இடும்பாவனம் கார்த்திக் ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி வந்து காதலிக்கிறார். இவர் அவரை காதலிக்கிறாரா, அவரு இதெல்லாம் இவரை காதலிக்கிறாரா, அதெல்லாம் அப்புறம். மற்றபடி ரெண்டு பேரும் காதலா இருந்துட்டு இருக்காங்க, பேசுறாங்க, ரைட்டு, ஓகே. திருச்சி சூர்யாவுக்கு அவருடைய செல்போன் உரையாடல் எவ்வாறு கிடைத்தது கேட்டா ஹேக்கிங் செய்து எடுத்துக்கொண்டார், ஏற்றுக்கொள்ள முடியாது. மோனிஷா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, போலீஸ் கமிஷன் அலுவலகத்துல ஹேக்கிங் செய்து எங்களுடைய வீடியோ ஆடியோ செல்போன் உரையாடலை திருச்சி சூர்யா எடுத்துக்கொண்டு இன்னைக்கு பதிவிட்டிருக்கிறாரு அப்படிங்கிறாரு. அது நாலஞ்சு மாசத்துக்கு பல மாதங்களுக்கு முன்னால் பேசிய ஒரு உரையாடல் இந்த நேரத்தில் பதிவிட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இடும்பாவனம் கார்த்திக், ஆமா, அவரு சம்பந்தப்பட்ட வகையில எந்த ஒரு வார்த்தையும் வரல. மற்றபடி வந்து மோனிஷா அப்படிங்கிற அந்த அம்மா சம்பந்தப்பட்ட வகையில தான் வார்த்தை வந்திருக்கு. அதாவது அவர் என்ன பதிவிட்டிருக்காரு, அந்த தலைப்புக்கு என்ன வச்சிருக்காருன்னா, ஒரு தலைப்புக்கு அண்ணனை மிஞ்சிய தம்பிகள் சொல்லி போட்டு பல விதமான போட்டோக்களை போட்டு பொய் செய்தியில போட்டிருக்காரு. யாரு? திருச்சி சூர்யா. இன்னொரு தலைப்புல இளம் பெண்ணை கர்ப்பமாக்க ஏமாற்றிய இடும்பாவனம் கார்த்திக் அப்படின்னு இருக்காரு. ஒருவேளை கார்த்திக் அப்படின்னு அவருடைய ஒரு சில பல பலவிதமான தகவல்கள் திருச்சி சூர்யாவுக்கு வந்திருக்கிறதா அப்படின்னா கூட தனிப்பட்ட முறையில போன் அடிச்சு சொல்லலாமே, இவர் எதுக்கு அதை பதிவிடுறாரு? ஒருவேளை இதுல அரசியல் கலந்திருக்கிறதா இல்ல பப்ளிக் இருக்கா? இப்ப அதெல்லாம் நம்ப நம்ம அதெல்லாம் யோசிக்க வேண்டியதா, நம்ப முடியல. இங்க பாருங்க, முந்தா நாள் ஒரு ஒரு வீடியோ ஒன்று, அதாவது வந்து ஊர்மிளா ரவுடேலாவா அப்படிங்கிற ஒரு வீடியோ, குளிக்கிறத அந்த அம்மாவுடைய போட்டோவை யாரும் எடுத்து போட்டா அந்த அம்மாலே கம்ப்ளைண்ட், போன் அடிச்சு தன்னுடைய மேனேஜர் கேட்கறாங்க. ரைட்டு, யாரோ ஒருத்தவங்க போட்டிருக்காங்கன்னா வைங்களேன், மேனேஜருக்கு போன் அடிச்சு கேட்கறாங்க. Right, okay. அந்த போன் அடிச்சு கேட்கிற, அதாவது வெளிநாட்டுல நான் இருக்கேன்ப்பா, ஊர்மிளா அந்த ரவுடேலா, அந்த லீஜெண்ட் படத்தை நடிச்ச அந்த லேடி நடிகை, இது எப்படி இந்த இணையதளத்துல பதிவாச்சு கசிஞ்சுது அப்படின்னு போட்டு மேனேஜருக்கு கேட்கறாங்க. நீ இங்க வாம்மா நம்ம பாத்துக்கலாம் போட்டு மேனேஜர் சொல்றாரு. ரைட், ஓகே சொல்றாரு. ரைட், அதை பத்தி ஒண்ணும் இல்லை, கேட்கறாங்க கேட்கற. பட் அந்த அதாவது அந்த அம்மா ஆமா மேல் கட்சியை கலட்டுவதை போன்ற ஒரு பதிவு, மற்ற சோன்ஸோ ஒரு முகமெல்லாம் ஏகதேசம் வேறு விதமா தெரிந்த மாதிரி கூட பைட்டு சில நேரங்கள் அது ஒத்து மாதிரி தான் இருக்குது. அது உண்மையான வீடியோவே இருக்கட்டுமே, அதை ஒருத்தர் திருட்டுத்தனமா குளிக்கிறப்ப பதிவிட்டார், ரைட், உண்மையா இருக்கட்டும். இது சம்பந்தமாக அவர் தன்னுடைய மேனேஜரை கேட்கக்கூடிய வீடியோ எவ்வாறு லீக் ஆச்சு? புரியுதுங்களா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. வீடியோ தான் திருட்டுத்தனமா எடுத்து போட்டாங்க, ரைட்டு, ஓகே. மேனேஜர்கிட்ட பேசுற அந்த ஆடியோ எவ்வாறு லீக் ஆச்சு? அது ஒண்ணு இருக்குல்ல. அப்ப இது பப்ளிக்கா நடக்கிற மாதிரி தான் தெரியுது. சும்மாவா எவனோ ஒருத்தர் போட சொல்லுங்க, அது என்ன சும்மா அது அரை மார்புக்கு அந்த அம்மா சேலை தூக்குறாங்க, இது மேல டாப்ஸை தூக்குறாங்க, அவ்வளவுதான். மற்றபடிலாம் ஆபாசமாலாம் சொல்ல முடியாது. ஆமா, இன்னும் சொல்ல போனா எடுக்கிறவன் என்ன ஃபுல்லா எடுத்து எடுத்துட்டு தான் விடுவான். அந்த திரிசா மாதிரியும் ஹன்சிகா மோத்வானி அந்த அம்மாவுடைய சில ஆபாச வீடியோக்கள் வந்துச்சு பாருங்க. ஆமா, அந்த மாதிரி விஷயம் தான் எடுத்துட்டு விடுவோம். விடுறவன் எடுக்கிறவன் திருட்டுத்தனமா எடுக்கிற ஃபுல்லா எடுப்பான். அது என்ன வந்து மார்பு வரை வந்து டாப்ஸை தூக்குற அளவுக்கு எடுப்பானா, அதுக்குள்ள கட் ஆகுது அந்த வீடியோ. அப்ப வந்து இவர்களா செட் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது மார்க்கெட் இல்லாத நடிகைகள், பேசப்படாத நடிகைகள், இந்த மாதிரி வேணும்னே பேச வைப்பதற்காக மக்களை வந்து பலிகடாக ஆக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதுல தெரியுது. மக்களை வந்து பலிகடா ஆக்குறாங்க, சும்மாவாவது ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருக்குது, அப்பதான் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது காமிக்கிறது. சில அரசியல்வாதிலாம் பாத்தீங்கன்னா அப்படிதான். இப்ப நாம இருக்கிறத காங்கிரஸ் இப்படி சும்மாவது ரெண்டு கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, அந்த மாதிரிதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம பார்க்கக்கூடிய சொல்லுது. அதன் அடிப்படையில இந்த வீடியோ ஆடியோ, இது ஆடியோ நாம் தமிழர் கட்சி மற்றபடி இந்த மோடி பேசுற ஆடியோ லீக் செய்யப்பட்டிருக்கிறதா, இதற்கு நாம் இது திருச்சி சூர்யா உடந்தையாக இருந்தாரா அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. அதாவது இந்த அம்மா தேவையில்லாம இன்னொரு வீடியோ போட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் அவர் விட்டுருக்காரு அப்படின்னு போட்டு வீடியோ ஒரு சம்பந்தப்பட்டா போட்டு எதுக்கு வீடியோ போடணும்? நேரடியா போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல அவங்க ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, அதை அவங்க பாத்துக்குவாங்க. ஆடியோ போட்டதுல அதுலயே மன உளைச்சல்னு போட்டு அந்த அம்மா சொல்றாங்க, ரைட் போச்சு. தேவையில்லாம எதுக்கு இதை பப்ளிக் பண்றக்கூடிய அளவு வீடியோ எதுக்கு போடணும்? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மோனிஷா நல்ல பெண்ணா அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. இடும்பாவனன் கார்த்திக் இதுக்கு உடந்தையா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இதற்கு திருச்சி திருச்சி சூர்யா எந்த அளவு உடன்பட்டு பட்டவர்? திருச்சி சூர்யாவுக்கும் மோனிஷா மற்ற அந்த காதல் கான்செப்ட் தொடர்பு இருக்கிறதா? ஒரு ஒரு செல்போனை உரையாடலாம் உடனே ஹேக் பண்ணிடலாம் முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், அந்த அளவுக்கு நெருக்கமான பழக்கம் இருக்கணும்.
செல்போனை வந்து கைமாறக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கணும். அந்த அடிப்படை இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு செல்போன் உரையாடலை ஹேக் செய்ய முடியும். சும்மா எடுத்த உடனே ஒரு செல்போனெல்லாம் ஹேக் செஞ்சிடலாம் முடியாது. அப்படி அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல யாருமே செல்போன் வச்சிருக்கலாம் மாட்டாங்க. அதனால வந்து போலீசார் இதன் நடையில கண்டுபிடிக்கக்கூடிய சூழல்னா, மோனிஷாவுடைய கருத்து உண்மையானதா, இடும்பாவனம் கார்த்திக் எந்த அளவுக்கு இதற்கு உடன்பட்டார், ரெண்டு. மூன்று, திருச்சி சூர்யாவோட கையில இந்த செல்போன் உரையாடல் எவ்வாறு போ போனது, அப்ப இந்த மூணு பேருமே திட்டமிட்டு பதிவிட்டார்களா அப்படிங்கிற கேள்வி இதுல இருக்கு. ஆமா, திருச்சி சூர்யாவும் பேசப்படாத ஒரு ஒரு கட்சியை விட்டு நீக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி. மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா அதை விட்டு விட்டுட்டு போக வேண்டியதான். என்ன அவர்களை எதற்காக இந்த பப்ளிக்கை தேடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இதுல இருக்கு. போலீசார், தமிழக போலீசார் இதை கண்டுபிடிக்கணும். அதே நேரத்துல இன்னொரு விஷயம், வீடியோ எதுக்காக போடணும்? மோனிஷாவை பார்த்து நான் கேட்கிறேன், வீடியோ அது போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுன்னா முடிஞ்சு போய் அவங்க பார்த்துக்குவாங்க. இதை எதுக்கு மீண்டும் பப்ளிக் பண்ணக்கூடிய அளவுக்கு வீடியோ போடணும்? அது ஒரு ஒரு டாலர் மில்லியன் கேள்வி இருக்கு. பாப்போம் இதனுடைய நிலைப்பாடு என்ன. போலீசாரெல்லாம் தூ சுக்கு சுக்கு ஆணி ஆணியா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. அந்த அடிப்படை போலீசார் நிலைப்பாடு என்ன வரும் காலங்கள்ல தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.